இன்னைக்கு நான் செய்ய போகிறது ட்ரெண்டிங்கான மலபார் ஸ்டைல் தரி கஞ்சி. தரின்னா மலையாளம்ல ரவை. ரவையை வச்சு செய்யற இந்த ஸ்வீட்டை ஈஸியா நாலே ஸ்டெப்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: ரவை, காய்ச்சி ஆற வச்ச பால், சின்ன வெங்காயம், சர்க்கரை, திராட்சை, முந்திரி, உப்பு, ஏலக்காய் தூள், நெய். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்து ரவையை வறுத்து எடுத்துக்க போகிறோம். நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போது ரவையை சேர்த்துக்கலாம். இதை சிம்மிலே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ரவை நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போது செகண்ட் ஸ்டெப்பாக ஒரு பங்கு ரவைக்கு 2 பங்கு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கட்டிலாம் எதுவும் இல்லாமல் இந்த ரவையை நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கலாம். இது இப்படியே சிம்மிலே வேகட்டும். ரவை நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக வெந்துடணும். இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு ரவை வெந்ததும் நம்ம இப்போது தேர்ட் ஸ்டெப்பாக காய்ச்சி ஆற வச்சிருக்கிற ½ லிட்டர் பாலை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து கட்டிகளாம் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்வீட் டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் சால்ட் இதில் சேர்த்துக்கோங்க. சிம்மிலே வச்சு நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்த பால், சர்க்கரை எல்லாம் ரவையோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி லைட்டாக கொதிக்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துக்கோங்க. நான் சுகரில் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 சிட்டிகை போதும். இப்போது ஃபோர்த்து ஸ்டெப்பாக நம்ம ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் தாராளமாகவே நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு இந்த ஸ்டெப்பு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நெய் உருகட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துக்கலாம்.
லைட்டாக கலர் மாறி வரட்டும், அது வரைக்கும் இதிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது நீல வாக்கில் குட்டி குட்டியாக நறுக்கின சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கோங்க. என்னடா இது ஸ்வீட்டில் போயிட்டு ஆனியன் சேர்க்கிறனே அப்படின்னு யோசிக்காதீங்க. நான் சொல்லியிருக்கிற இதே மெஷர்மெண்ட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆனியனுடைய கலர் லைட்டாக மாறணும். கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா இதில் ஆயிலே வறுத்து எடுத்துக்கோங்க. சரி, நெய்யிலே வறுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இதை எடுத்து இந்த கஞ்சியில் சேர்த்துக்கோங்க. ட்ரெண்டிங்கான மலபார் ஸ்டைல் தரி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷத்துல சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பை.